ஓம் சாந்தி. நான் சதா அன்புக்கடலாக இருக்கும் ஆத்மா. நான் மகாவீர் ஆத்மா. நான் யோக அக்னியால் விகாரங்களின் விதையை எரிக்கக்கூடிய ஆத்மா. நம்முடைய குடும்ப பெயரை சதா நினைவில் வைக்கின்றோம். நான் இறைவனின் குழந்தை. என்னுடையது ஈஸ்வரிய குலமாகும். நாம் தேவதைகளை விட உயர்ந்தவர்களாவோம். நம்முடைய பண்புகள் ஒரு ராஜாவிற்குரிய பண்பாக இருக்கின்றது. நாம் தந்தைக்கு சமமாக அன்பானவர்களாக ஆகியிருக்கின்றோம். அதனால்தான் நம்முடைய நினைவு சின்னங்களாகிய சித்திரங்களை அனைவரும் நேசிக்கிறார்கள். அன்போடு பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். பரமாத்மா நம்மை ஞானம் யோகத்தால் மிக மிக இனிமையானவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் வாயினால் சதா ஞான ரத்தினங்களையே வெளிப்படுத்துகின்றோம். பரம்பிதா பரமாத்மா பிரம்மா மூலமாக வந்து பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகளாகிய நமக்கு ஞானம் தருகின்றார்.
நாம் சிவத்தந்தையின் பேரன் பேத்திகளாகிய பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள். அனைத்து சாஸ்திரங்களின் தாய் ஸ்ரீமத் பகவத்கீதையாகும். கீதை மூலம் சத்தியுகம் ஸ்தாபனையாகின்றது. இப்போது சங்கமயுகத்தில் நமது பாதம் மற்றும் குடுமி இருக்கின்றது. தந்தை வந்து நம்மை திரிகாலதர்ஷியாக ஆக்குகின்றார். நாம் அதிக புண்ணியம் செய்திருக்கின்றோம். தந்தைக்கு முன் உடல், மனம், செல்வத்தை சமர்ப்பணம் செய்திருக்கின்றோம். இப்போது நாம் பாவ ஆத்மாவிலிருந்து புண்ணிய ஆத்மாவாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தை உலகத்தின் சர்வ வல்லமை பொருந்திய இறை தந்தையாவார். பரமாத்மா உலகின் ஒரே ஒரு சக்தி வாய்ந்த தெய்வீகமான லட்சுமி நாராயணரின் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். இது ஞானத்தின் மூலிகை, மன்மனா பவ நிலையின் மூலிகையாகும். தேக அபிமானத்தில் வரும்பொழுது மாயை அடித்து விடுகின்றது. நாம் ஆத்ம அபிமானியாக ஆகும்போது அடி விழாது. தெய்வீக உலகராஜ்யம் என்பது தந்தையாகிய இறைவன் தரும் பிறப்புரிமையாகும்.
நாம் இந்த கண்கள் மூலமாக சொர்க்கத்தையும் மூலவதனத்தையும் பார்க்கின்றோம். ஞானத்தின் மூன்றாவது கண் நமக்கு இப்போது கிடைத்திருக்கின்றது. நாம் தந்தையை நினைவு செய்யும் போது சக்தி கிடைக்கின்றது. தந்தையும் நம்மை பார்த்து குஷியடைகின்றார். இப்படிப்பட்ட அபியாசம் செய்யும்போது தந்தை அசரீரியாக்கி விடுகின்றார். நம்முடைய ராஜதானி ஸ்தாபனையாகி கொண்டிருக்கின்றது. யோகம் என்பது முக்தி, ஜீவன் முக்திக்காக. இதை எந்த மனிதர்கள் யாருமே கற்றுத்தர இயலாது. பரம்பிதா பரமாத்மாவைத் தவிர வேறு யாரும் முக்தி, ஜீவன் முக்திக்காக யோகம் கற்றுத்தர முடியாது. அனைவருக்கும் சத்கதி அளிப்பவர் பரமாத்மா ஒருவர்தான். உலகத்தின் அமைதியை உருவாக்குவது மற்றும் முக்தி, ஜீவன் முக்தி தருவது தந்தையின் வேலையாகும். மகாவீரர் என்றால் சதா ஒளி மற்றும் சக்தியாக இருப்பதாகும். நாம் மகாவீரராக இருக்கும்போது ஒவ்வொரு சூழ்நிலையையும் நொடியில் கடந்து விடுகின்றோம். நாம் சரியான நேரத்தில் முழு தேர்ச்சி பெறும் பொழுது தர்மராஜரும் கூட நமக்கு மரியாதை கொடுக்கின்றார். எனது சுபாவத்தை மிகவும் இனிமையானதாக, அமைதி நிறைந்ததாக ஆக்கிக் கொள்கின்றேன். நான் மிக குறைவாகவும் பண்பாகவும் பேசுகின்றேன்.
நான் உடல், மனம், செல்வத்தால் பிரம்மா பாபாவுக்கு சமமாக ட்ரஸ்டியாகி இருக்கின்றேன். ஞானம் மற்றும் யோகத்தின் சக்தியினால் ஒவ்வொரு சூழ்நிலையையும் நொடியில் கடந்து செல்லக்கூடிய மகாவீர் ஆத்மா நான். யோக அக்னியினால் விகாரங்களின் விதையை எரித்து தக்க சமயத்தில் ஏமாற்றம் அடையாமல் இருக்கும் ஆத்மா.